ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாளையிலேருந்து ரமலான் மாதம் நோன்பு ஸ்டார்ட் ஆக போகுது. பள்ளிவாசலில் கிடைக்கிற நோன்பு கஞ்சி மாதிரியே நம்ம வீட்லேயுமே செய்யலாம். அதுக்கு வந்து என்னென்ன வேணும்னு பார்த்துக்கலாம். நான் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, பச்சை மிளகாய் இதை மட்டுமே எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் வந்து எண்ணெய் தேவையான எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஹோல் கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், பட்டை போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு பல்லு பூண்டை வந்து நல்லா நான் தட்டி சேர்த்துருக்கேன். இந்த டைமில் வந்து நீங்கள் வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கணும். வெந்தயம் அப்புறம் பூண்டு இது ரெண்டுமே ஸ்கிப் பண்ணாமல் அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பிரியாணிக்கு மாதிரி நல்லா வதங்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வெந்திருந்தாலுமே அது வதங்கியிருந்தாலுமே போதும். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூனுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுது நான் போட்டுட்டு அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போடுற அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் வந்து இது வந்து கறியில் தான் செய்ய போகிறேன். அதனால் வந்து மட்டன் வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் மட்டும் தான் நான் எடுத்திருப்பேன். அது வந்து ஒரு நூறு கிராம் மேபி இருக்கும். அது வந்து நான் தோலி, அதுக்கப்புறம் அந்த தோல் எலும்புலாம் இல்லாமல் இதை நல்லா நான் பேஸ்ட்டாக ஒரு கொத்துக்கறி மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த டைமில் வந்து கறி வேணாம் அப்படின்னா அந்த கறியை மட்டுமே ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்றபடி நான் பண்ணியிருக்க அதே மெத்தடு தான் அப்படியே வந்து நம்ம வந்து சைவத்துலேயுமே இது பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கறி போட்டு தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு கறி வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பட் இதே மெத்தடில் தான் செய்யணும். நான் பார்த்தீங்கன்னா இந்த கறி வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு நல்லா கறி போட்டு செய்கிறதா இருந்தால் க கறியை போட்டதுக்கப்புறமா அதை நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டு நல்லா அதை வந்து இப்படி பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கணும் கறி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு எவ்வளோ அரிசி எடுத்திருக்கேன் அப்படின்னா, நான் பச்சை அரிசி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கப்புக்கு தான் எடுத்திருக்கேன். நான் கட்டுற இந்த காட்டுற இந்த கப்புக்கு தான் நான் ஒரு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடிக்கு வந்து சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு இருபது நிமிஷமாக நான் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப்புக்கு பார்த்தீங்கன்னா ஆறு அந்த ஆறு கப்பு தண்ணி ஊற்றணும். ஆறு கப் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா இதுக்கு தேவையான உப்பு நம்ம வந்து இதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டுட்டு இதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு கலக்கி விட்டுட்டு இல்லை அந்த டைமில் நீங்கள் உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த டைமில் வந்து தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து அரிசி போட போகிறோம். அப்புறம் உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் இருந்தாலுமே தண்ணி கொதிக்கும் பொழுது உப்பு பார்க்குறது ரொம்ப நல்லது. இப்போ அந்த உப்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்மளோட நம்ம ஊற வச்சுருந்த அரிசியுமே வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு அதையுமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு இதை வந்து ஒரு அஞ்சாறு விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
வெங்காய தக்காளி வதக்கும் பொழுதே புதினா கொத்தமல்லி போடணும். ஆனால் நான் போட மறந்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு திக்காக இருக்குன்னா ஹாட் வாட்டரை வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. ஹாட் வாட்டரை சேர்த்து லைட்டாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் பால் ஒரு ரெண்டு தேங்காய் பால் இல்லை தேங்காய் பேஸ்ட்டு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூனுக்கு எடுத்து இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு எடுத்துட்டிங்கன்னா நம்ம வந்து பள்ளிவாசலில் சாப்பிட்ற அதே கஞ்சி மாதிரியே நமக்கு வீட்லேயே சூப்பராகவே ரெடி ஆயிரும். நீங்களுமே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த பள்ளிவாசல் கஞ்சி
பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இது எல்லாருக்குமே மோஸ்ட்லி ரொம்பவே பிடிக்கும். நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களுமே வீட்டில் இதே மாதிரி நான் சொன்ன மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.